காலையில் எந்திரிச்ச உடனேயுமே ஒரு பேர் அதிர்ச்சி. கேப்டன் மறைஞ்சிட்டாரு அப்படின்ற நியூஸ் கேள்விப்பட்டதுமே ஒரு நிமிஷம் எனக்கு என்ன செய்யறது, என்ன சொல்றதுன்னே தெரியல. என்னோட திரையுலக வாழ்க்கைய ஆரம்பிச்சு வச்சது எங்க அண்ணன் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். எங்க அக்கா பையன் இந்த படத்துல வேலை பார்க்கட்டும் அப்படின்னு என் கையை பிடிச்சி முத முதல்ல சிம்மாசன செட்டுக்குள்ள கூட்டு போனது அவர்தான். நான் தூங்கா நகரம் ஜெயிச்சுட்டு அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்க போகும்போது, இந்த வெற்றிலாம் பத்தாது, பெருசா ஜெயிக்கணும்டா அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல இருந்தவர்கிட்ட எங்க அக்கா பையன் அப்படின்னுவாரு. இனி அந்த வார்த்தையை என்னால கேட்க முடியாது. எனக்கே எப்படி இருக்குன்னா அண்ணியாருக்கும் கு- பசங்களுக்கும் என்ன ஆறுதல் சொல்ல போறோன்றது தெரியல. இந்த திரையுலகில் அவர் கேப்டன் மட்டும் கிடையாது, எங்களுக்கு எல்லாம் ஆசான், வழிகாட்டி, தூண் மாதிரி நின்னவர். இன்னைக்கு அவரை இழந்துட்டு நிக்கிற திரையுலகத்துக்கு என்ன ஆறுதல் சொன்னாலும் அது ஈடாகவே ஆகாது. தெய்வமா இருந்து அந்த குடும்பத்தையும் திரையுலகையும் அவர் நேசிப்பாரு, வழிநடத்துவாருன்னு நான் முழுசா நம்புறேன். அவர் ஆன்மா சாந்தி அடைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கிறேன். நன்றி.